உலகினையே இயங்க வைக்கும் அன்பென்னும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக செயல்பட்டு வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை இந்த தளம் மூலமாக நாம் தொடராக வழங்கி வருகிறோம். ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆன செல்வராமாயண காவியத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் இருநூற்றி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம், தனது தம்பியான குசத்துவசனின் பெண் மக்கள் கொண்ட பெயர்கள் மற்றும் அவர்களின் சிறப்புகள் குறித்து சனகன் பேசுதல். பாடல் எண் இருநூற்றி ஒன்பது. சீதை கொண்ட தங்கையராம் சிறந்தவள் போல் நல்லவராம், மாதர் அவர் சனகன் எந்தன் மக்கள் என வாழ்பவராம், பேதை நெஞ்ச மாண்டவியும் பெருங்கற்பின் ஊர்மிளையும் நாத சுருத கீர்த்தியுமாய் நறுமணத்தார் மூவருமே. இதுவே அந்த இருநூற்றி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சீதை கொண்ட தங்கையராம் சிறந்தவள் போல் நல்லவராம் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். சனக மன்னன் தனது தம்பியான குசத்துவசன் பெற்ற பெண் பிள்ளைகள் மூவரை குறித்து பேசுகையில் அவர்கள் சீதைக்கு தங்கை என்னும் உறவு முறையினை கொண்டவர்கள் மட்டுமன்றி அனைத்து நல்ல பண்புகளாலும் சிறந்தவளான சீதையைப் போலவே அவர்களும் மிகவும் நல்ல பண்பு கொண்டவர்கள் என்று உரைத்தார். மாதர் அவர் சனகன் எந்த மக்கள் என வாழ்பவராம் என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கம். அவ்வாறு உரைத்தவன் மாதராகிய பெண் என்னும் பெருமை மிக்க அந்த மூன்று பேருமே சனகனாகிய தனது மக்களைப் போலவே வாழும் பேறு பெற்றவர்களாக திகழ்கின்றனர் என்றும், பேதை நெஞ்ச மாண்டவியும் பெருங்கற்பின் ஊர்மிளையும் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அவர்களுள்ளே பேதை நெஞ்சம் என்னும் ஐந்து வயது முதல் ஏழு வயது வரை உள்ள குழந்தை தன்மை மிகுந்த நெஞ்சமும் கள்ளங்கபடமற்ற உள்ளமுமே கொண்ட மாண்டவி என்னும் பெயர் தாங்கிய மூத்தவளும் போற்றத்தக்க பெருமை வாய்ந்த கற்பே அணிகலனாக கொண்டவளான ஊர்மிளை என்னும் பெயரை கொண்ட இரண்டாவது மகளும் நாத சுருத கீர்த்தியுமாய் நறுமணத்தார் மூவருமே நாதம் என்னும் இசைப்பாட்டின் இனிமை போன்ற இனிமை மிக்க உள்ளத்தின் உயர்ந்த நற்பண்புகளை கொண்டவளான சுருத கீர்த்தி என்ற பெயரை தாங்கிய இளைய மகளும் ஆகிய அவர்கள் மூவருமே நறுமணம் என்னும் உயர்ந்த பண்பின் மணம் வீசும் இயல்பின் காரணத்தால் போற்றத்தக்க பெண் மக்களாய் திகழுபவர் என்று சனக மன்னன் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. செல்வராமாயணத்தின் இருநூற்றி பத்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.